திருச்சிற்றம்பலம். குருபாதம் துணை. ஓம் மகா கணபதியே நமக. நாராயண நாராயண. ஓம் நம சிவாய. அன்பர்களே, நம்முடைய ஆதிசேடன் சேனலிலே தேர்தல் கால சிறப்பு ஜாதக தொடர்கள் வெளிவந்து கொண்டிருக்கின்றன. அந்த வகையிலே இந்த பகுதியிலே நாம் பார்க்க இருப்பது நம்முடைய இந்திய தேசிய அரசாங்கத்தினுடைய உள்துறை அமைச்சராக இருக்கின்ற மாண்புமிகு அமித் ஷா அவரது ஜாதகம் குறித்து நாம் தெரிந்து கொள்வோம். இந்திய அரசினுடைய உள்துறை அமைச்சர் அவர் இப்பொழுது இந்த தேர்தலிலே குஜராத் காந்திநகர் தொகுதியிலே போட்டியிடுகிறார். நாடாளுமன்ற தொகுதியிலே என்டிஏ என்று சொல்லப்படுகின்ற பலம் வாய்ந்த கூட்டணி, தேசிய ஜனநாயக கூட்டணி, நேஷனல் டெமோக்ராட்டிக் அலைன்ஸ், இந்த என்டிஏ கூட்டணியின் கூட்டணி கட்சியினுடைய அனைத்து கட்சிகளுடைய தலைவராக இருக்கிறார். மிகப்பெரிய ஒரு பொறுப்பு பார்த்துக்கிடுங்க. அதாவது இந்த கூட்டணி கட்சிகளுடைய பெயரை வைத்து தானே இரண்டு அணிகளும் மோதுகின்றன, மிக பலம் வாய்ந்த இரண்டு அணிகள். அந்த வகையிலே இங்கே என்டிஏ தேசிய ஜனநாயக கூட்டணி, இந்த கூட்டணியில் வந்து தலைமை கட்சியாக பாரதிய ஜனதா கட்சி இருக்கிறது. அதைத் தொடர்ந்து சுமார் நாற்பது கட்சிகள் வரை இணைக்கப்பட்டு மிக பலம் வாய்ந்த ஒரு கூட்டணி கட்சியாக இருக்கிறது. எதிர்கட்சி ஆளுங்கட்சியாக இருக்கின்ற இந்த தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு எதிராக இருக்கின்ற கூட்டணியும் பலம் வாய்ந்த கூட்டணியாக இருக்கிறது. அது குறித்து இன்னொரு வீடியோவிலே நாம் பகிர்ந்து கொள்வோம். இப்பொழுது இந்த தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய தலைவர் பொறுப்பில் இருக்கின்றார் அமித் ஷா. எப்படி பிரதம மந்திரி அவருடைய முக்கியத்துவம் தேசிய அரசியலில் மிக முக்கியமாக மிக முக்கிய பங்கு வகிக்கிறதோ, அதுபோல் ஆளும் என்டிஏ கூட்டணியினுடைய தலைமை பொறுப்பில் இருக்கின்ற அமித் ஷா இவருடைய பொறுப்பும் மிக அதிகமான முறையிலே நாம் கவனிக்கத்தக்கதாக இருக்கிறது. இவருடைய ஜாதகம் என்பது கண்டிப்பாக அந்த கூட்டணியினுடைய பலத்தை நிர்ணயிக்கின்ற, ஏனால் தலைவர் பொறுப்பில் இருக்கின்றார். எனவே கூட்டணி கட்சியினுடைய கூட்டணி கட்சிகளின் ஆதரவோடு தான் வெற்றியை வெற்றிகளை சாதிக்க முடியும். அந்த வகையிலே மிகப்பெரிய ஆளும் என்டிஏ கூட்டணியினுடைய தலைமை பொறுப்பிலே இருந்து சிறப்பாக கடந்த ஐந்து ஆண்டுகளை பூர்த்தி செய்து இப்பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலை இந்த கூட்டணி சந்திக்கிறது. இதனுடைய தலைமை பொறுப்பிலே இருக்கின்றவர் உள்துறை அமைச்சர் இவர் அமித் ஷா. இவருடைய ராஜதந்திர நடவடிக்கைகள் காரணமாகத்தான் இந்த பாரதிய ஜனதா கட்சி மிகப்பெரிய பலத்தை பெற்று ஆளும் கட்சியாக அதனுடைய பரிமாணம் வளர்ந்து கொண்டிருக்கிறது. தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய பலம் வளர்ந்து கொண்டிருக்கிறது என்று அரசியல் வல்லுநர்கள் அமித்ஷாவினுடைய செயல்பாடுகளை உற்று நோக்கி கூறுகின்றார்கள். அந்த அளவுக்கு திறமை வாய்ந்த ஹோம் மினிஸ்டர் அமித் ஷா, இவருடைய ஜாதகம் குறித்து நாம் தெரிந்து கொள்வோம். மாண்புமிகு உள்துறை அமைச்சர் honourable home minister Amit Shah, தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய தலைவர், மாபெரும் தலைவர். இப்போ இவருடைய ஜாதகத்தை பார்க்கும் பொழுது கன்னி ராசியிலே லக்கணம் அமைந்திருக்கிறது. அதாவது கன்னியா லக்கணம். லக்கணத்துக்கு இரண்டிலே சூரியன் புதன் காணப்படுகிற சூழ்நிலையை பார்க்கிறது, பார்க்க முடிகிறது. லக்கணாதிபதி புதன் இரண்டாம் இடத்தில் இருக்கிறார். கேது நான்காவது ஸ்தானத்தில் இருக்கிறார். ஆறாவது ஸ்தானத்திலே சனி பகவான் இருக்கிறார். இவர் வந்து கண் மேஷ ராசி, பரணி நட்சத்திரம், பரணி தரணி ஆளும் என்று சொல்வார்கள். அதுபோல் இந்த தரணியிலே உள்துறை அமைச்சராக சாதித்து கொண்டிருக்கிறார். இந்த பரந்த இந்திய பூமியிலே, பர இந்திய துணைக்கண்டத்திலே. அடுத்து வியாழன் அங்கே ஒன்பதாவது இடத்திலே இருக்கிறார். ஒன்பதில் குரு மிகவும் சிறப்பு பொதுவாக. ராகு பத்திலே இருக்கிறார். ராகுவுக்கு பத்தில் ஓர் பாம்பு என்று பெயர். ராகுவோ கேதுவோ பத்தில் இருப்பது சிறப்பு. செவ்வாய் அங்கே பதினோராவது ஸ்தானத்திலே இருக்கிறார். சுக்கிரன் பன்னிரெண்டிலே இருக்கிறார். இது இவருடைய ஜாதகம். இப்போ இந்த ஜாதகத்தை பார்த்தீங்கன்னா மேலோட்டமாக பார்த்தா ஒரு சாதாரண ஜாதகம் மாதிரி இருக்கும். ஆனால் இது ஒரு வகையான விபரீத ராஜயோக ஜாதகம். என்று சொன்னால் பன்னெண்டாம் அதிபதி சூரியன் நீசம் பெற்று போய்விட்டார். வேதனைக்கும் அவமானத்திற்கும் திடீர் பதட்டத்திற்கும் பொருள் செலவுக்கும் பல்வேறு வகையான வீண் அலைச்சல்களுக்கும் பயனற்ற முயற்சிகளுக்கும் உரியவர் வந்து பன்னெண்டாம் அதிபதி. அவர் நீசம் பெற்று போனதினாலே கெட்டவன் கெட்டிடில் கெட்டிடும் ராஜயோகம் என்பது போல இவர் சாதனை மேல் சாதனை செய்வதற்கும் இவருடைய முயற்சிகள் எல்லாம் வெற்றிகரமாக அமைவதற்கும் அந்த ர விபரீத ராஜயோகம் பயன்படுகிறது. அடுத்துல ஐந்து ஆறு கூடிய சனி பகவான் ஆறாம் அதிபதியாக வந்து ஆறிலேயே அமைந்து விடுகிறார். அப்போ அதுவும் ஒரு விபரீத ராஜயோகம். அப்புறம் எட்டாம் அதிபதி பார்த்துக்கிடுங்க, மூன்று எட்டு கூடியவர் எட்டாம் அதிபதி செவ்வாய் நீசம் பெற்று போனார் கடகத்தில். ஆனால் சந்திரனோடு பரிவர்த்தனை பெற்றிருக்கிறார். அப்போ பரிவர்த்தனை பெறும்பொழுது எட்டு கூடைய ச பொறுப்பு வந்து சந்திரனுக்கு வந்துடுது. மூணு எட்டு கூடிய பொறுப்பு சந்திரனுக்கு வந்துடுது. பதினொன்று கூடிய பொறுப்பு தான் செவ்வாய்க்கு போகுது. அப்போ எட்டு கூடவே எட்டில், ஆக எட்டாம் அதிபதி எட்டில், சனி பகவான் ஆறு கூடையவன் ஆறில், பன்னெண்டு கூடிய சூரியன் நீசம் பெற்று போனார். அது மட்டுமல்ல, பாதகாதிபதி என்று சொல்லப்பட்ட வியாழன், அந்த வியாழன் வந்து பாதகாதிபதி கிரகம் வந்து பாருங்கள், திரிகோணத்தில் இருந்தால் அதனுடைய பாதகத்தன்மை வந்து குறையும் என்று சொல்கின்றார்கள். அதுவும் வியாழனுக்கு ஒன்பதாம் இடத்திலே தோஷம் குறைவு. அப்போ வந்து என்னென்னா அப்போ வந்து வியாழனுக்கு வந்து பாதகாதிபதி தோஷத்தினுடைய அளவு மிகவும் குறைந்து விடுகிறது. கேந்திராதிபத்திய தோஷத்தினுடைய அளவும் குறைந்து விடுகிறது. இப்படி அதோடு சந்திரனுக்கு இரண்டில் இருப்பதனாலே சிறப்பான நல்ல பலனை பெற்று விடுகிறார். இப்படி பல வகைகளில் இந்த ஜாதகம் விபரீத ராஜ யோக ஜாதகமாகவும், லக்னாதிபதி புதன் இரண்டாவது இடத்திலே மிகவும் பலமாகவும் சந்திர கேந்திரம் பெற்று அமைந்திருப்பதும் மிகச்சிறப்பு. புதன் வந்து அறிவன் என்று பெயர், மிகப்பெரிய அறிவாளி. அப்போ விபரீத ராஜயோகம் பெற்ற இந்த ஜாதகத்திலே புதன் வந்து இரண்டு ரெண்டாவது இடம் வந்து பு புதனுக்கு ரொம்ப சிறப்பு பார்த்துக்கிடுங்க. ரெண்டாவது ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒரு சில வீடுகள் வந்து ரொம்ப பவர்ஃபுல் ஹவுஸாக இருக்கும். அது தனிப்பட்ட முறையில் வந்து இப்போ ரெண்டாவது இடத்துல வாக்கில் புதன், சொல்லுக்கு புதன் என்று பேர். ரெண்டில் புதன் இருப்பது சிறப்பு. ஐந்தாவது இடத்துல புதன் இருப்பது மிக மிக சிறப்பு. அதுபோல் குரு வந்து பார்த்துக்கிடுங்க, நியூமராலஜி படி மூன்றாம் எண்ணுக்குரியவர் மூன்றில் இருந்தாலும் ஒன்பதில் இருந்தாலும் ரொம்ப சிறப்பு. இங்கே ஒன்பதில் வந்து குரு இருந்து அங்கே மூன்றாம் இடத்தை பார்வையிடுகிறார். அதோடு சுக்கிரனுக்கு பாருங்கள், இந்த ஆறு எட்டு பன்னிரெண்டுங்கிற இடங்களில் பன்னிரெண்டாவது இடம் வந்து சுக்கிரனுக்கு ரொம்ப மறைவு சொல்ல முடியாது. ஏன்னா அவன் வந்து போககாரகன், அயன சயன போகத்துக்குரியவன். போககாரகன் போக வீட்டில் இருப்பதனால அவனுக்கு ரொம்ப மறைவுன்னு கிடையாது என்று ஒரு கருத்து உண்டு. அந்த வகையில் சுக்கிரன் வந்து அவர் சுக்கிராச்சாரியார் வந்து ஆறாம் இடம் எட்டாம் இடத்துல இருப்ப இருப்பதை காட்டிலும் பன்னெண்டாவது இடத்துல மறைவு குறைவாக இருக்கிறது. அது ஒரு சிறப்பு பார்த்துக்கிடுங்க. அது மாதிரி சுக்கிரனுக்கு சனி பகவான் கேந்திரம் பெற்றார். ஒரு ஜாதகத்தில் சுக்கிரனுக்கு சனி பகவான் கேந்திரம் பெற்றால் அந்த சனி யோகம், அதாவது சுக்கிரன் இருக்கும் இடத்திலிருந்து நாலு ஏழு பத்தில் சனீஸ்வர பகவான் இருந்தால் அது ஒரு வகையான பலத்த ஒரு யோகம் பார்த்துக்கிடுங்க. அந்த சனீஸ்வர பகவான் ராஜயோகத்தை செய்வார். ஆமாம், அதுவும் இங்கே கும்பத்தில் ஆட்சி பெற்றிருக்கிறார். ஆமாம், இந்த சுக்கிரன் இருக்கிற இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுங்க சுக்கிரனுக்கு ஏழாவது இடத்துல ஆட்சி பெற்றிருக்கிறார். அப்போ அந்த யோகம் வந்து மிக பலப்படுகிறது. இப்படி பல வகைகளிலே அமித்ஷா அவருடைய ஜாதகம் மிகச் சிறப்பாக இருப்பதனால தான் அவர் இவ்வளோ பலம் வாய்ந்த கூட்டணியின் என்டிஏ கூட்டணியினுடைய தலைவராக இருந்து அந்த கூட்டணியை ஆளுங்க கூட்டணியாக இருக்கிறது. அதோடு இவர் உள்துறை அமைச்சராக இருக்கிறார். இப்போது மேஷ ராசிக்கு மிக சிறப்பாக பதினொன்றில் சனி பகவான் இருப்பதும் இந்த குரு பெயர்ச்சியும் ரொம்ப சாதகமாக சந்திரனுக்கு இரண்டாம் இட அதாவது மேஷராசிக்கு இரண்டாவது ஸ்தானத்திலே வருவது மிகச் சிறப்பு. இந்த வகையில் குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி இவைகள் சாதகமாக இருக்கிறது. ராகு கேது பெயர்ச்சிகளும் சாதகமாக இருக்கிறது. குறிப்பாக இப்படி பல வகைகளிலே அமித்ஷாவினுடைய ஜாதகம் பலம் பெற்ற ஜாதகமாக இருப்பதனாலே இவர் வந்து சாதிப்பார் தொடர்ந்து என்பது நிதர்சனமான உண்மை என்பது அரசியல் வல்லுநர்கள் மட்டுமல்ல ஜோதிடர்களின் கருத்தும் கூட. நன்றி, வணக்கம்.